கண்ணன், இங்க நேரடியாகவோ மறைமுகமாகவோ அதிமுகவினுடைய தோல்விக்கு காரணமாக இருந்துவிட்டு தேர்தல் முடிவுகளுக்கு பிறகாக இப்போ வந்து அதிமுக ஒன்றிணைனோ அப்படின்னு குரல் கொடுப்பது என்பது எப்படி ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றா இருக்கும்?
அதாவது சரிந்து போன சாம்ராஜ்யத்துக்கு எதற்கு சாமரம், முடிந்து போன கதைக்கு எதற்கு முன்னுரை, மாண்டு போன மன்னனுக்கு எதுக்கு மணிமுடி, அது மாதிரி தோல்வியவே தொடர்ந்து பரிசளிக்கிற பழனிசாமிக்கு எதற்கு கட்சி? தொடர் தோல்வியா, தொடர்ந்து தோல்வியா? இதை சுட்டி காட்டி இந்த தோல்வியை தொடரக்கூடாது, அதிமுக பலகீனப்பட்டிருக்கிறது, பிரிந்திருக்கிறது, பிளந்து கிடக்கிறது, பலகீனப்பட்டிருக்கிறது, இது தொடர் தோல்வியை சந்தித்துக் கொண்டிருக்கிறது.
நீங்க தொடர் தோல்வின்னு சொல்லும் போது அதுல சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் திரு ஓ பன்னீர்செல்வத்துக்கும் பங்கு இருக்கு.
இந்த தோல்வியிலிருந்து மீண்டும் கண்டிப்பா பங்கு இருக்கு.
ம்
எப்ப இருந்து பங்கு இருக்கு?
ம் ம்
தேர்தலை சந்திக்கும் போதுல இருந்து இல்ல, என்னைக்கு பழனிசாமியை முன்னிலைப்படுத்தி தேர்தலை சந்திக்க ஆரம்பித்தோமோ அன்றிலிருந்தே பங்கு இருக்கிறது.
ம்
அந்த தவறை நாங்கள் செய்தது மாபெரும் தவறு, பாவம்ங்கிறதவே ஐயா ஓபிஎஸ் ஏற்கனவே சொல்லியிருக்கிறார். மகா பாவத்தை நான் செய்திருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார்.
ம்
இந்த பழனிசாமி முகத்தை காட்டுன அன்றிலிருந்தே இன்று வரை தொடரும் தோல்விகள் தான்.
ம்
இந்த தோல்வி தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. 8 தோல்வி பழனிசாமி, 8 தோல்வி எடப்பாடி, அப்புறம் 10 தோல்வி பழனிசாமி, இப்ப வாச விட்டு பழனிசாமின்னு வந்து நிக்கிறாரு இந்த கட்சியை.
ம் ம்
இப்படி ஒரு அழிவு பாதை இதுவரைக்கும் அதிமுக சந்திச்சதே இல்லை.
ம்
அதாவது புரட்சி தலைவர் தோத்து இருக்கிறார், 80இல் பாராளுமன்றத்தில் தோல்வி, ஆனா அதே 80இல் சட்டமன்றத்தில் வெற்றி வாய்ப்பை உடனடியாக பெற்று விட்டார்.
ம் ம் நீங்க பட்டியலிட்ட தோல்வியில இடையில அந்த பலாப்பழ தோல்வியை மறந்துட்டீங்க.
அதே போல் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தோற்றிருக்கிறார். இல்ல இல்ல, பலாப்பழம் எதனால் தோற்றது?
ம்
எப்படி பலாப்பழம் என்று 40-50 ஆண்டு கால சின்னமா அது?
ம்
14 நாட்கள் ஒரு கட்சி இல்லை, கொடி இல்லை, சின்னம் இல்லை, எந்த சின்னத்தில் நிற்க போகிறோம் என்று வழி இல்லை, வாய்ப்பில்லை.
ம் முன்னாள் முதலமைச்சர் மறைந்த ஜெயலலிதாவால் அடையாளம் காட்டப்பட்டவர், முன்னாள் முதலமைச்சர், அவருக்கு நிறைய செல்வாக்கு இருக்கு அப்படின்னு பேசப்பட்டது. தொடக்கத்துல திரு நாகராஜ் கூட குறிப்பிட்டாரு, ரெண்டு பேரோட கையும் பிடிச்சி பிரதமர் சேர்த்து வச்சாரு அப்படின்லாம் சொன்னாரு. அப்படி ஒரு செல்வாக்கு இருக்கக்கூடியவர் தானே, அவருக்கு சின்னம் பொருட்டா இருந்திருக்க கூடாதுல்ல?
அந்த செல்வாக்கு இருந்ததுனாலதான் 3 லட்சம் வாக்குகளுக்கு அதிகமான வாக்குகளை 14 நாட்களில் பெற முடிந்தது.
ம்
பழனிசாமியால் 3வது இடத்திற்கு 4வது இடத்திற்கு தொடர்ந்து வெற்றி பெற்ற மாபெரும் மக்கள் இயக்கத்தை பலி கொடுக்க முடிந்திருக்கிறது. 7 இடங்களில் டெபாசிட் காலி.
ம்
அதாவது இப்பொழுது ஒரு தவறான ஒப்பீடை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்.
ம்
2019இல் 19% தான், இப்பொழுது 24இல் 21%, 20% பெற்றுவிட்டோம் என்று. ஆனால் 2019இல் 21 தொகுதிகள் தான் அதிமுக நின்றது.
ம்
இன்றைக்கு 33 தொகுதியில் நின்றிருக்கிறது.
ம்
ஃபுட்டு பாத்தியா?
கிட்டத்தட்ட 12 தொகுதிகள் கூடுதலாக போட்டியிட்டு 1% 1.5% வாக்குகளை தான் கூட்ட முடித்திருக்கிறது என்றால் இது மாபெரும் தோல்வியா இல்லை இது வெற்றியா? இன்னொன்று, அதிமுகவில் 1.5 கோடி உறுப்பினர்கள், கிட்டத்தட்ட 1,50,00,000 1,65,00,000 வாக்குகள்ங்கிறது புரட்சி தலைவி அம்மா இருக்கிற வரை அது தொடர்கதையாகவே தொடர்ந்து விழுந்து கொண்டிருந்தது.
இல்ல அதிமுக இல்ல, நீங்க சொன்னாலும் சொல்லாட்டாலும் அதிமுக அது தோல்வின்னு ஏத்துக்குச்சு.
ஆனால் இன்றைக்கு அதிமுகவிற்கு
பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கண்ணீர் வடிக்கிறேன் அப்படின்னு தொண்டர்களுக்கு கடிதமே எழுதிட்டாரு.
கண்ணீர் வடிச்சு கவலைப்பட்டு ஒரு பிரயோசனம் இல்லை. ஏன் தோற்றம், எதற்கு தோற்றம், எப்படி தோற்றம், தோல்விக்கான காரணம் என்ன, இந்த தோல்வியிலிருந்து நாம் எப்படி மீள்வது, இந்த கட்சியை எப்படி மீட்டெடுப்பது அப்படிங்கிறத தன்னிலை உணர்ந்து தலைகால் புரியாமல் நடப்பதை மறந்து இந்த இயக்கத்திற்காக பாடுபட்டு தான் இந்த இயக்கத்தை முன்னேற்றி கொண்டு வர முடியும். இப்பொழுது ஐயா ஓபிஎஸ் என்ன சொல்லியிருக்கிறார்? இந்த இயக்கத்தின் வெற்றிக்காக நான் எந்த தியாகத்தையும் செய்ய தயாராக இருக்கிறேன் என்று அறிக்கை விட்டிருக்கிறார். ஆனால் பழனிசாமி வகையறாக்கள் என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்? அதெல்லாம் முடியாது, எங்க தலைமை என்றைக்குமே பழனிசாமி தான், தோத்தாலும் பழனிசாமி தான், தொடரும் தோல்வியை சந்திச்சாலும் பழனிசாமி தான். அப்படின்னா சுயநல சூனியர்களா இருந்து கொண்டு அதிமுக வழிநடத்துவது அதிமுக உகந்ததா, அல்லது புரட்சி தலைவரை போல புரட்சி தலைவியை போல அனைவரையும் அரவணைத்துக் கொண்டு அதிமுகவை பலப்படுத்துவது ஒரு தலைவருக்கு அழகா?
இல்ல, எந்த தியாகத்தையும் செய்ய தயாராக இருக்கிறேன்னா இதுக்கு மேல திரு ஓ பன்னீர்செல்வத்தால என்ன தியாகம் செய்ய முடியும்?
இன்னொன்று தொடர்ந்து பாருங்கள். அதாவது இது வந்து ஒரு
இது வரைக்கும் செல்வாக்கா எதுவும் இல்ல. அதிமுக உரிமை மீட்பு குழு அப்படிங்கிற ஒரு குழுவை வழி நடத்துறாரு, சட்ட போராட்டம் நடத்தினாரு. இது என்ன செல்வாக்கு இருக்கு நீங்க சொல்ற அந்த 3.5 லட்சம் வாக்குகளை தாண்டி?
என்ன செல்வாக்குன்னா, ஓபிஎஸ் என்கிற ஒருவரை அதிமுக புறக்கணித்ததனால் 7 தொகுதிகள் டெபாசிட் போகிறது என்றால் எப்படி ஏற்பட்டது? இந்த நிலை எப்படி வந்தது? கிட்டத்தட்ட 9 தொகுதிகளுக்கு மேலாக பாஜக இரண்டாம் இடத்தை பிடிக்க முடிகிறது என்றால் எப்படி முடிகிறது? யார் செல்வாக்கால் இது நடந்திருக்கிறது? 4 தொகுதிகளில் நாம் தமிழர் மூன்றாவது இடத்திற்கு வர முடிகிறது என்றால் இந்த செல்வாக்கு எப்படி உயர்ந்திருக்கிறது? இது எல்லாமே பழனிசாமியினுடைய பலகீனமான தலைமை. பழனிசாமி தொடர்ந்து ஓபிஎஸ் புறக்கணிக்கிறார். ஓபிஎஸ் அம்மாவின் அடையாளம், அம்மா காட்டிய அரசியல் வாரிசு என்பதை மக்கள் உணர்ந்து கொண்டு பழனிசாமியை புறக்கணிக்க வேண்டும் என்று சிந்தித்ததனால் தானே அதிமுகவிற்கு இந்த பின்னடைவு ஏற்பட்டிருக்கிறது. இதை சிந்திக்க வேண்டாமா? ஓபிஎஸ் ஒரு தொகுதியில் நின்றதுக்கே அதிமுக அந்த தொகுதியில் டெபாசிட் போய்விட்டது. தினகரன் ஒரு தொகுதியில் நின்றதுக்கு அந்த தொகுதியில் அதிமுக டெபாசிட் போய்விட்டது. ஏசி சண்முகம் ஒரு தொகுதியில் நின்றதற்கு அந்த தொகுதியில் அதிமுக டெபாசிட் போய்விட்டது. தென் சென்னையில் டெபாசிட் காலி, வட சென்னையில் டெபாசிட் காலி, நயினார் நாகேந்திரன் நின்ற இடத்தில் டெபாசிட் காலி, கன்னியாகுமரியில் டெபாசிட் காலி. இப்படி கிட்டத்தட்ட 7 இடத்தில் போனதை சட்டமன்ற தொகுதியா நீங்க நினைச்சு பாருங்க, 42 தொகுதியில டெபாசிட் காலி.
அது இதெல்லாம் விட முக்கியமான விஷயத்தை மறந்துட்டோம். விளவங்கோடு தொகுதி இடைத்தேர்தல் கன்னியாகுமரியில 5000 வாக்கு சார், வெறும் 5000 வாக்கு சார்.
ம் ம்
அதிமுக சரித்திரத்துல இப்படி ஒரு 5000 வாக்கு வாங்கினது. அந்த தொகுதியில் உள்ள நாம் தமிழர் 8000 வாக்கு. இதெல்லாம் யாரால் ஏற்பட்டது? ஓபிஎஸ் புறக்கணித்திருக்கிறார், தினகரனை புறக்கணித்திருக்கிறார், சசிகலாவை புறக்கணித்திருக்கிறார்.
ம்
யாரையும் மதித்து நடப்பதில்லை, இந்த கட்சியின் வெற்றிக்கான சூட்சுமத்தை ஒரு வகுப்பதில்லை என்று தெரிந்தால் தானே மக்கள் இவரை புறக்கணித்திருக்கிறார்கள்.
ம் நீங்க சொல்ற ஓ பன்னீர்செல்வம், சசிகலா, டிடிவி தினகரன் 3 பேரும் இருந்திருந்து அது ஒருங்கிணைந்த அதிமுகவாக இருந்திருந்தால் இங்க மிகப்பெரிய ஒரு வெற்றி சாத்தியமா இருக்கும்னு சொல்றீங்க.
ஒருங்கிணைந்த அதிமுகவா இருக்கும் பொழுது தோல்வி அடைந்திருக்கிறோம். எங்கேயாவது டெபாசிட் இழந்திருக்கிறோமா?
ம்
அதிமுக வாக்கு வங்கியை இழந்திருக்கிறோமா? அதிமுக பின்னடைவை சந்தித்து இருக்கிறதா?
டெபாசிட்டை காப்பாத்துறதுக்காவது ஒன்னா இணைஞ்சிருந்திருக்கணும்ன்றீங்க.
அதிமுக மூன்றாவது இடத்திற்கு போயிருக்கிறதா? கண்டிப்பாக ஒருங்கிணைந்த அதிமுக, ஒன்றிணைந்த அதிமுக ஒற்றுமையாக பலமாக இருந்தால்தான் அதிமுக வெற்றி அடைய முடியும்.
ம்
இல்லை என்றால் பழனிசாமியை மட்டுமே தலையில் சுமந்து கொண்டிருந்தால் தொடர் தோல்வி இன்னும் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும்.
ம் இதுல ஒரே ஒரு கிளாரிபிகேஷன் மட்டும் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைக்கிறேன். நீங்க சொல்ற அந்த ஒருங்கிணைந்த அதிமுக தனியாகவே நின்றிருந்தால் அந்த வெற்றி சாத்தியமாயிருக்குமா, அல்ல வேலுமணி சொல்ற மாதிரி கூட்டணி அமைத்திருந்தால் தான் வெற்றி பெற்றிருக்க முடியுமா?
இன்னைக்கு இருக்கிற அரித்மெட்டிக் கணக்குப்படி கிட்டத்தட்ட இந்த அதிமுக அவருடைய வாக்கையும் பாஜக கூட்டணி வாக்கையும் கூட்டி என்றால் 24 தொகுதிகளில் அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி அடைவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. அதை தொடர்ந்து இருந்திருக்கலாம்.
நேரடியா அதிமுக எத்தனை வென்றிருக்கும்? சுருக்கமா சொல்லிடுங்க.
நேரடியாக அதிமுக 10க்கும் மேற்பட்ட தொகுதிகள் வெற்றி பெற வேண்டும், வெற்றி பெற்றிருக்க முடியும்.
ஓகே ஓகே, அடுத்த சுற்றுல பேசலாம்.
ஆனால் பழனிசாமி அதை பாழ்படுத்தி விட்டார்.
சரி, திரு நாகராஜ், நான் உங்களுடைய கருத்தை பெற விரும்புகிறேன். திரு அக்னீஸ்வரனும் சொன்னாரு, இங்க பாஜக ஏற்படுத்திய அந்த குழப்பம் தான் இங்க காரணம். அதிமுக வெற்றி தோல்விகளை சந்தித்திருக்கிறது, ஆனா அதையெல்லாம் தாண்டி இந்த மக்களவை தேர்தலில் ஏற்பட்ட குழப்பம் அது பாஜகவால் தான் அப்படின்றாங்க.
இல்லைங்க, நீங்க ஒண்ணு கவனிக்கணும்.
ம்
நீங்க எலெக்ஷன் அறிவிச்ச பின்பு கூட டெல்லியிலிருந்து கதவுகள் ஜன்னல்கள் எல்லாத்தையும் திறந்து வச்சிருக்கிறோம் வாங்க என்று அழைப்பு விடுத்தோம்.
ம்
தனியா ஒரு குழு அமைக்கப்பட்டது.
ம்
அந்த குழு கூட பேசுவதற்கு அதிமுகவோடு தயாராக இருந்தார்கள்.
ம்.